இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம் தமிழ் நிகழ்ச்சியூடாக நிகழ்ச்சியினுடைய தலைப்பு பகுதியில் சந்தித்திருக்கிறோம். இன்றைக்கு என்ன விடயம் கதைக்க போறோம்னால், குறிப்பாக இந்த இயற்கை பேரிடர் இவ்வளவு காலமும் இயற்கையினுடைய அனர்த்தத்தால் நடந்ததாக இருக்கட்டும், இனிவரப்போ ஒரு அனர்த்தங்களுக்கு நாங்கள் காரணமாகிவிடக் கூடாது என்பதிலே கவனமாக இருக்க வேண்டும். டித்வா புயல் இப்பொழுது கிடைத்திருக்கக்கூடிய தகவல் வரைக்கும் டித்வா புயல் இலங்கையை விட்டு முற்றுமுழுதாக வெளியேறி இருக்கிறது என்று கூறுகிறார்கள். ஆனாலும் இலங்கையிலே நடைபெற்றிருக்கக்கூடிய இயற்கை பேரு பேரனர்த்தத்திலே இரண்டாவது பெரிய பேரனர்த்தமாக இந்த டித்வா புயல் ஏற்படுத்தக்கூடிய பேரனர்த்தம் இடம்பெற்றிருக்கிறது. குறிப்பாக முதலாவது பேரனர்த்தமாக இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு சுனாமியால் ஏற்பட்ட பேரனர்த்தம் குறிப்பிடப்படுகிறது. குறிப்பாக அதற்கு பிறகு அதிக உயிர்களை காவு கொண்ட ஒரு இயற்கை பேரனர்த்தமாக டித்வா புயல் தன்னை பதிவு செய்திருக்கிறது. இருந்தாலும் டித்வா புயல் இலங்கையை விட்டு வெளியேறினாலும் அதனுடைய பக்க விளைவுகள் தொடர்ச்சியாக இரண்டு மூன்று நாட்களுக்குள் நாட்களுக்கு இலங்கையில நிலவி கொண்டுதான் இருக்கும் என்று கூறுகிறார்கள். குறிப்பாக மன்னார் மாவட்டத்திற்கு கிடைக்கக்கூடிய இந்த நீர்வரத்தானது தொடர்ச்சியாக கிடைத்துக் கொண்டே இருக்கும். எனவே தாழ்நில பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள், குறிப்பாக குளங்களுக்கு கிடைக்க கிடைக்கக்கூடிய நீர்வீழ்ச்சி நீர் என்பது தொடர்ச்சியாக கிடைத்துக் கொண்டிருக்கும். எனவே குளங்களுக்கு கீழ் இருக்கக்கூடிய மக்கள், தாழ்நில பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் இது தொடர்பாக கவனமாக இருங்கள். தாழ்நில பகுதிகளிலிருந்து வெளியேறி உங்களை பாதுகாக்கக்கூடிய பிரதேசங்களில் இருந்து கொள்ளுங்கள். எனவே அதே போல் இந்த வெள்ளத்துக்கு பிறகு, இயற்கை பேரிடருக்கு பிறகு ஏற்படக்கூடிய இரண்டு விடயங்கள். ஒன்று, அவற்றை பார்வையிடுவதற்காக செல்வது, அவற்றை ரசிப்பதற்காக, காணொலிகள் எடுப்பதற்காக, டிக்டாக் செய்வதற்காக, ரீல் செய்வதற்காக அங்கே செல்வதால் ஏற்படக்கூடிய விபத்துக்கள். இன்னொன்று வந்து இந்த இயற்கை பேரிடருக்கு பிறகு ஏற்படக்கூடிய நோய் நிலைமைகள், குறிப்பாக தொற்று நோய்களாக இருக்கக்கூடிய விடயங்கள். இந்த இரண்டு விடயங்களிலுமே நாங்கள் மிக கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக எலிக்காய்ச்சல் கடந்த வருடத்தை போன்ற இந்த வருடமும் இந்த வெள்ள அனர்த்தத்துக்கு பிறகு எலிக்காய்ச்சல் பாரிய அளவில் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. கடந்த வாரத்திலே வந்து யாழ்ப்பாணத்திலே ஒரு சிறுவன் எலிக்காய்ச்சலால் மரணமடைந்தார். நேற்றைய தினமும் வந்து ஒருவர் வந்து எலிக்காய்ச்சலால் தென்மராட்சி பகுதியிலே மரணமடைந்தார். அப்படி இருக்கும் பொழுதும் எலிக்காய்ச்சல் தொடர்பாக நாங்கள் விழிப்பாக இருக்க வேண்டும். ஏனென்றால் கடந்த மாதங்களிலே அனுராதபுரம் மாவட்டத்தை இந்த எலிக்காய்ச்சல் உலுக்கி போட்டது. இருந்தாலும் வடக்கு கிழக்கிலே போன வருடத்தை போல இந்த வருடம் எலிக்காய்ச்சல் பதிவாகவில்லை. இருந்தாலும் இந்த வெள்ள அனர்த்தத்துக்கு பிறகு குறிப்பாக வயல்களிலே இந்த எலிகளின் சிறுநீரிலிருந்து வரக்கூடிய ஒரு வகை பாக்டீரியாக்களால் ஏற்படக்கூடிய தொற்றாகவே இது பார்க்கப்படுகிறது. இந்த தொற்றின் காரணமாக பாரிய உயிர் சேதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே போல இந்த காலங்களில் ஏற்படக்கூடிய ஏனைய தொற்று நோய்களாக இருக்கட்டும், நுளம்புகளால் ஏற்படக்கூடிய இந்த டெங்கு, சிக்கன் கூனியா போன்ற காய்ச்சல் வகைகளாக இருக்கட்டும், வைரஸ் காய்ச்சல் வகைகளாக இருக்கட்டும், அதே போல இந்த தோல்வியாதிகளாக இருக்கட்டும், இப்படி பல்வேறு விடயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே சிறிய அளவிலேயே உடல் நலம் பாதிக்கப்பட்டாலும் உடனே வைத்திய நாடி வைத்திய அறிவுரையின்படி மருந்து மாத்திரைகளை உள்ளெடுத்துக் கொள்ளுங்கள் என்பதை நாங்களும் கூறிக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. முடிந்த அளவுக்கு கொதித்தாரிய நீரை பருகிக் கொள்ளுங்கள், சூடான உணவுகளை உண்ணுங்கள், சமைத்த உணவுகளை உண்ணுங்கள், நீங்கள் இருக்கக்கூடிய பிரதேசங்களை துப்புரவாக வைத்துக் கொள்ளுங்கள் என்பதை நாங்களும் கூறிக்கொள்ளக்கூடியதாக இருக்குது. அதே போல இந்த கர்ப்பிணி தாய்மார்கள், சிறுவர்கள், முதியவர்கள், நாட்பட்ட நோய் உள்ளவர்கள், இவர்கள் தொடர்பிலே மிக கவனம் செலுத்திக் கொள்ளுங்கள். எந்த காரணத்துக்காகவும் வெள்ள நீர்களுக்குள்ளே செல்வதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். குறிப்பாக கால்களிலே காயம் இருப்பவர்கள் வெள்ள நீருக்குள்ளே செல்வதை இயன்றளவு தவிர்த்துக் கொள்ளுங்கள். ஏனையவர்கள் வெள்ள நீருக்குள் சென்று வந்தால் உங்களுடைய கால்களை சவர்க்காரமிட்டு அல்லது தொற்று நீக்கி திரவங்களை பாவித்து உடனடியாக கால், கை, முகங்களை கழுவிக் கொள்ளுங்கள். இது வந்து உங்களை இந்த கிருமிகளிடமிருந்து பாதுகாக்கக்கூடிய எளிய வகையாகவும் இருக்கும். அதே போல இந்த வீட்டிலேயே வைத்து வைத்தியங்களை உங்களுக்கு தெரிந்த வைத்தியங்களை செய்யாமல் காய்ச்சல் போன்ற விடயங்கள் இருந்தால் உடனடியாக வைத்திய ஆலோசனை பெற்றுக் கொள்ளும்படியும் நாங்கள் கூறிக்கொள்ளக்கூடியதாக இருக்குது. அதே போல இந்த சமூக வலைத்தளங்களில் லைக்ஸ், கொமெண்ட், ஷேர்ஸுக்காக உயிர் வாழக்கூடிய சில பிராணிகள் என்ன செய்வார்கள் என்றால் இந்த காலங்களில் இந்த வான் பாயுது, குளம் பாயுது, அது பாயுது, இது பாயுது என்று அவர்கள் ரீல் செய்வதற்காக அவர்கள் ரங்கி நின்று வணக்க மக்களை என்ற வீடியோக்கள் போடுவதற்காக செல்வார்கள். எனவே அந்த விடயங்களிலே கவனமாக இருந்து கொள்ளுங்கள். உயிர் ஒரு முறை தான் போனால் வராது. ஆனால் லைக்ஸ், கொமெண்ட்ஸ் எப்போ வேணுமென்றாலும் உங்களுக்கு வரக்கூடியதாக இருக்கும். தயவு செய்து இந்த சூழ்நிலைகளே இயற்கை பேரிடர், குறிப்பாக இந்த வெள்ளம் ஓடிய பிரதேசங்கள், வெள்ளம் தேங்கி நிற்கக்கூடிய பிரதேசங்கள் எல்லாம் தானாக பள்ளங்களை உருவாகக்கூடிய கருத்து வெள்ளத்துக்கு இருக்கு. எனவே இந்த விடயங்களிலே கவனமாக இருந்து கொள்ளுங்கள் என்பதை நாங்கள் கூறிக்கொள்ளக்கூடியதாக இருக்கு.
கட்டாயம் ஹரிஹரன், நீங்க கூறியது போல டித்வா புயல் வந்து சென்று விட்டது என்று சொல்லி நாங்கள் சாதாரணமாக எங்களுடைய நாளாந்த வாழ்க்கைக்கு செல்லாமல் இதுல இருந்து நாங்கள் எவ்வாறு மீண்டு வரப்போகின்றோம் என்பதை கட்டாயம் நீங்கள் மனதில் உறுதி செய்ய வேண்டும். குறிப்பா இந்த இயற்கை இடரினால் வந்து நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பேர் வந்து உயிரிழந்துள்ளார்கள் என்பது நாங்கள் நினைத்து பார்க்கக்கூடாத ஒரு பெரிய ஒரு உயிரிழப்பாக இருக்கிறது. அதில் இருநூற்றி மூன்று பேரை காணவில்லை என்று சொன்னால் அதில் எங்களுடைய உறவுகளாகத்தான் இருக்கிறார்கள். எனவே வந்து இராணுவ படையினர் அவர்களை தேடும் பணிகளில் வந்து ஈடுபட்டிருக்கிறார்கள். கட்டாயம் அவர்கள் எந்த ஒரு சேதமும் இன்றி அவர்களுக்கு நன்றாக கிடைக்க வேண்டும் என்பது தான் எங்களுடைய ஒரு பிரார்த்தனையாக இருக்கிறது. வீட்டிலிருந்து அவரவர் தேவையற்ற விடயங்களை கதைக்காமல் அந்த காணாமல் போன இருநூற்றி மூன்று பேரும் வந்து முழுமையாக கிடைக்கப்பெற வேண்டும் என்று சொல்லி உங்களுடைய வீடுகளிலிருந்து கட்டாயம் நீங்கள் பிரார்த்தனைகளை பிரார்த்தனைகளை வந்து முன்னெடுங்கள். அத்தோடு வந்து நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பேர் வந்து இறந்துள்ளார்கள். அவர்களுடைய ஆத்மா வந்து சாந்தி அடைய வேண்டும் என்பதையும் நீங்கள் வீட்டிலிருந்து வேண்டிக் கொள்ளுங்கள் என்பதை கூறிக்கொண்டு இன்றைய நாளிலும் எங்களுடைய நிகழ்ச்சி வாயிலாக நல்ல பல விடயங்களை உங்களுக்காக நாங்கள் கூறியிருந்தோம். இத்தோடு எங்களுடைய நிகழ்ச்சியையும் நாங்கள் முடிக்கிற நேரம் வந்தாச்சு. தொடர்ந்தும் எங்களுடைய DAN Tamil Oli நிகழ்ச்சிகளோடு இணைந்து கொள்ளுங்கள் என்பதை கூறிக்கொண்டு உங்களிடத்திலிருந்து விடைபெற்று செல்லும் நாங்கள் ஈஸ்வரன் சுரேகா மற்றும்
நான் உங்கள் அன்பின் கரியர். நன்றி நேயர்களே.